ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, பொறுப்பான பிள்ளை நீ. பொறுப்பான பிள்ளைக்கு வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களா? தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நிறைய கஷ்டங்களை பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். ஆனாலும் பொறுப்பான பிள்ளையாக எப்பொழுதும் இருக்கிறாய். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த விஷயங்கள் செய்ய வேண்டுமோ அனைத்து விஷயங்களையும் நீ செய்து கொண்டுதான் இருக்கிறாய். கேட்டால் எந்த நேரத்தையும் விட்டுவிடக்கூடாது. எல்லா நேரத்திலும் சோதனைகள் இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை அந்தந்த நேரத்திற்கு செய்துவிட வேண்டும். சோதனைதான் வருகிறதே என்பதற்காக எந்த விஷயத்தையும் செய்யாமல் விட்டால் எதிர்காலத்தில் நாம் கஷ்டப்படுவோம் என்று மற்றவர்களுக்கு நீயே அறிவுரை சொல்வாய். அந்த அளவுக்கு புத்திசாலியான பிள்ளை நீ. எல்லா விஷயத்தையும் எதிர்கால எதிர்காலம் என்று நினைத்து நல்லபடியாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தயாரான நிலையில் வைத்து வைத்திருக்கிறாய். ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்பட்டால் உடனடியாக உன்னிடம் கேட்டால் போதும். நிச்சயமாக எல்லாவற்றுக்கும் மற்றவர் எல்லாருக்கும் ஒவ்வொரு தீர்வை கையிலேயே வைத்திருப்பார். அந்த அளவு நீ அழகான வாழ்க்கையில் திட்டம் போட்டு வாழக்கூடிய அழகான பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்வில் நீ இவ்வளவு அழகான திட்டம் போட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய், சரியா? ஆனாலும் சில சமயம் நீயும் சோர்ந்துதான் போகிறாய். கேட்டால் நானும் மனிதன் தானே, எனக்கும் ஆயிரம் வலிகள் இருக்கும். என்னை இவ்வளவு நீங்கள் சோதிக்கிறீர்கள், ஆனாலும் நான் எல்லா சோதனையிலும் இருந்து மீண்டு வந்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு போராட்டங்களையும் போராடி கொண்டு இருக்கிறேன் என்று என்னிடம் விரக்தியாக பேசும் பொழுது நிச்சயமாக எனக்கு தோன்றும், நம் பிள்ளை எவ்வளவுதான் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் உள்ளுக்குள் அவ்வளவு வலிகளை சுமந்து கொண்டு இருக்கிறதே என்று எனக்கு தோன்றும். அதையெல்லாம் பார்த்து உடனேதான் நான் முடிவெடுத்தேன். இதற்கு மேல் நீ கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு வலியையும் நீ சுமந்து எந்த ஒரு நிலையிலும் நீ காயப்படக்கூடாது என்று நான் முடிவெடுத்தேன். இதற்கு மேல் உன் வாழ்வில் எந்த இரக்கங்களும் வருவதற்கு அங்கு இடமே இல்லை. ஏனென்றால் உன் வாழ்வில் எல்லா இரக்கங்களையும் பார்த்து விட்டாய். ஆனால் வெளியில் எல்லோரிடமும் பேசும் பொழுது ஆறுதலான வார்த்தைகளை கூறுவாய். இதுதான் இவ்வளவு, இப்படி பண்ணு அப்படி பண்ணு என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளவு திறமையான குழந்தைக்கு இன்னும் வாய்ப்புகளை தராமல் இருக்கிறோமே என்று. அதான் வாய்ப்புகளை கொடுக்க இந்த வாராகியானவள் வந்துவிட்டேன். போதும், கஷ்டப்பட்டது போதும் அம்மா, நிறுத்து, உன் கஷ்டமெல்லாம் போதும். நானே உன் கஷ்டங்கள் அனைத்தையும் எடுத்து சந்தோஷத்தை கொடுக்க வந்து விட்டேன். ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஒன்றா இரண்டா, ஏகப்பட்ட கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை யாராவது முழுமையாக படித்தார்களானால் அழாமல் இருக்கவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு கஷ்டம்.
உன் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கெல்லாம் நீ சாதாரணமாக மற்றவர்கள் போலத்தானே கஷ்டப்படுகிறாய் என்று தோன்றும். ஆனால் உன் வாழ்வில் அவ்வளவு கஷ்டப்படுகிறாய். உள்ளிருந்து வந்து ஒரு புத்தகம் போல திருப்பி திருப்பி பார்த்தார்கள் என்றால் உன் வாழ்க்கையை பார்த்து அழ அழுவாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த அளவு உன் வாழ்வில் கஷ்டத்தோடு நிறைந்து இருக்கிறாய். எவ்வளவோ போராட்டங்களை போராடிவிட்டாய். நானும் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் பார்த்து விட்டேன். ஆனால் இன்னும் மாறவே இல்லை என்ற கவலை இருக்கிறது. தங்கமே, சீக்கிரத்தில் உன் கர்ம வினையை, உன்னுடைய கெட்ட நேரத்தை முடித்து உனக்கு நல்ல நேரத்தை நானே உனக்கு தருகிறேன். கெட்ட நேரங்கள் முடியும் நேரம் வந்துவிட்டது அம்மா. இதற்கு மேல் பழைய விஷயங்களையோ தேவையில்லாத விஷயங்களையோ பற்றி யோசிக்க வேண்டாம். கெட்ட நேரம் என்பது ஒருவன் ஏற்கனவே செய்த கர்ம வினை. அந்த கர்ம வினையை முடித்து விட்டான் என்றால் அடுத்தது என்ன வரும்? நல்ல நேரம் தான் வரும். உன்னுடைய அனைத்து கர்ம வினையையும் முடித்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் நீ அழுவதற்கான இடமே கிடையாது. சந்தோஷம், சிரிப்பதற்கான நேரம் வந்து விட்டது. ஒரு மனிதனுக்கு பாதி நாள் கஷ்டம், மீதி நாள் சந்தோஷம் என்று இருக்கும். அந்த பாதி நாள் கஷ்டத்தை நீ அனுபவித்து விட்டாய். இனி மீதி நாள் உன் வாழ்வில் சந்தோஷங்கள் மட்டும்தான் வரும். நீ உன் வாழ்வில் இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது. அந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக உன் குடும்பத்தின் ஆசீர்வாதத்தோடும் உன் குடும்பத்தினுடைய ஆதரவோடும் நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும். பல பேருக்கு நீ எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறாய். பல பேர் உன் வாழ்க்கையை பார்த்து வாழ வேண்டும். உன்னை ஒரு உதாரணமாக வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக எல்லோரும் உனக்கு தெரியாது, நான் இன்று சொல்கிறேன், உனக்கு தெரியாமல் சிலர் உன் தைரியத்தை பார்த்து இவள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தைரியத்தை விடவில்லை பார், அதை பார்த்து அவர் அவர்கள் இவள் தைரியமாக இருக்கிறாள், இவளை போல தைரியம் வேண்டும் என்று அவரவர்கள் மனதுக்குள் நினைத்திருக்கிறார்கள். வெளியில் தான் காட்டிக்கொள்ளவில்லையே தவிர மனதுக்குள் உன் தைரியத்தை பார்த்து நிறைய பேர் ஆசைப்பட்டு இருக்கிறார்கள். அதனால் யாருக்கும் மத்தியிலும் நீ அப்படியே தைரியத்தை இழந்த மாதிரி காட்டிக்கொள்ளாதே. நீ தைரியமானவள், எப்பொழுதும் தைரியமாகவே இருப்பது போலவே இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் நடக்கும். கூடிய சீக்கிரத்தில் என்னென்னலாம் உன் வாழ்க்கையில் மாற இருக்கிறது தெரியுமா? நீ தான் நினைக்கிறாய் எதுவுமே மாறாதோ அப்படின்னு என்று. எவ்வளவோ விஷயங்கள் மாற இருக்கிறது, என்னென்னவோ விஷயங்கள் நடக்க இருக்கிறது. ஆனால் இனி எதுவுமே தவறான விஷயங்களே கிடையாது. மாறப்போகிறது என்று சொன்னால் எல்லாமே சந்தோஷமான விஷயங்கள் தான் மாறப்போகிறது. இதற்கு மேல் உன்னை துன்புறுத்தி, உன்னை கஷ்டப்படுத்தி, மற்றவர் முன்னால் உன்னை அசிங்கப்படுத்தி தலைக்குனிய வைத்து இனிமேல் நான் இது போல ஒரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் செய்யவே மாட்டேன், இனிமேல் அப்படியே மாறாக அவர்களுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கை தலை நிமிர்ந்து இருக்கவும் உன்னுடைய எதிர்காலம் சீரும் சிறப்புமாக அமையவும் இப்படிப்பட்ட வாழ்க்கையை மட்டும்தான் நான் உனக்கு அமைத்து தருவேன். கூடிய சீக்கிரத்தில் நீ பார்க்க போகும் ஒவ்வொரு வாழ்க்கையும் இன்பமான வாழ்க்கையாக மட்டும்தான் இருக்கும். நீ அனுபவித்த அனைத்து வலிகளையும் மறந்து நீயே சொல்வாய், என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதா என்று வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் இன்பமானது மாறும் தருணத்திற்கு நீ கொண்டு வந்து விட்டாய். போதும், நீ அழுதது, கண் கலங்கியது, அடுத்தவருக்கு காலில் விழுந்தாவது நான் இந்த விஷயத்தை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று ஒரு பேச்சுக்கு சொன்னது எல்லாம் போதும். இனி யார் காலிலும் நிற்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. உனக்கு ஒரு வேலையை நான் தரப்போகிறேன். அந்த வேலை மூலமாக உன் வாழ்க்கை முன்னுக்கு வரப்போகிறது. வயது, வாழ்க்கை இதெல்லாம் கிடையாது தங்கமே. எந்த நேரம், எந்த வயது, எந்த நேரத்தில் நான் ஒரு வேலையை உனக்கு தருகிறேனோ, ஒரு செயலை செய் என்று சொல்கிறேனோ, அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை நீ செய்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய பாதையானது வெற்றி பாதையாக மாறிவிடும். இதற்கு மேல் நான் இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன் என்று சொல்லாதே. நான் எதை செய்ய சொன்னாலும் அதை செய். நிச்சயமாக வெற்றியை தான் போய் உன் வாழ்க்கை சந்திக்கும். பல பேருக்கு நீ உதாரணத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், நிச்சயமாக இருப்பாய். எப்பொழுதும் ஒரு நல்ல விஷயத்திற்கு வயது, அழகு இதெல்லாம் வந்து எதுவுமே தேவைப்படாது. ஒரு விஷயத்தை நான் குறித்த நேரத்தில் செய் என்று நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக அந்த நேரத்தில் அதை நீ செய்தால் உன் வாழ்வில் வெற்றிதான். போதும், உன் வாழ்வில் நீ கஷ்டப்பட்டு, உன் வாழ்க்கையில் நீ அவமானப்பட்டு எல்லாம் போதும். இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். இதற்கு மேல் எதையும் நினைத்து வருத்தப்படாமல் சந்தோஷமாக இரு. இந்த வாராகி உனக்காக என்றும் என்றென்றும் உனக்காக காத்து நிற்பேன். ஜெய் வாராகி.